வணக்கம் நண்பர்களே. ஒரு பக்கம் யூரோப்பு சரியான நிலையில இல்லை, பயங்கர கலவரங்கள், நடக்கக்கூடாத நிகழ்வுகள்லாம் நடந்து அது ஒரு மாதிரி மிகப்பெரிய குழப்பத்துல இருக்கு அப்படிங்கிறத அடிக்கடி நம்ம பார்த்துட்டு வரோம். இன்னும் அதுல ஒன்றும் பெருசா தெளிவுலாம் வந்துடலை, வருங்கிற நம்பிக்கையில இருக்காங்க நிறைய பேர். அது ஒரு பக்கம் நம்ம கவனிச்சுக்கிட்டே இருக்கோம். இன்னொரு பக்கம் இஸ்ரேல் ஹமாஸ் வார், அதுல வந்து கொஞ்சம் கொஞ்சமா வந்து மற்ற நாடுகள் உள்ள இழுக்கிற மாதிரி ஈரான் வந்திருக்கு, அதுக்கப்புறம் சிரியாவும் லெபனானும் வந்திருக்கு, இதுல அதுல உள்ள இழுக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தோம். ஆனா நம்ம எதை குறிப்பா கவனிக்க தவறிட்டோம் அப்படின்னா, நிறைய பேர், நான் ஒரு சிலர் மட்டும்தான் அதை பத்தி எல்லாம் போட்டிருக்காங்க, அதை பேப்பர்லயும் ரொம்ப அதிகமா அதை பத்தி விவாதிக்கப்படலை. அது என்ன இஷ்யூ அப்படின்னா, myanmar பர்மா, முன்னாடி பர்மா என்று சொல்லக்கூடிய இன்றைய myanmar நாட்டுல வந்து மிகப்பெரிய அளவுல உள்நாட்டு கலவரம் நடந்துட்டு. இந்த உள்நாட்டு கலவரத்தை வந்து எப்படி பாக்குறாங்க வல்லுநர்கள், ஜியோ பாலிட்டிக் எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாம் எப்படி அப்சர்வ் பண்ணி சொல்லியிருக்காங்க அப்படின்னா, வெகு வெகு விரைவில் இந்த myanmar வந்து நாலு துண்டா உடஞ்சிரும் அப்படிங்கிறாங்க. அதாவது myanmar ஐ வந்து இப்படி வச்சு எடுத்துக்கிட்டீங்கன்னா வர்டிக்கலா ஒரு லைன், ஹரிசாண்டலா ஒரு லைன் போட்டு நாலு துண்டா செதறிடும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதனுடைய பேக்ரவுண்டு கொஞ்சம் பார்த்துட்டு யார் யாரெல்லாம் இன்வால்வ்டு, உள்நாட்டிலேயே என்ன பிரச்சனை, எதனால அது நாளா உடையும், அதெல்லாம் கொஞ்சம் பார்ப்போம். இதனால வந்து இந்தியாவுக்கு என்ன பிரச்சனை அதையும் பார்க்கலாம். குறிப்பா வந்து இந்த myanmar எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா அங்க வந்து இராணுவ ஆட்சி அப்படிங்கிறது ஒன்றும் புதுசு கிடையாது. பாகிஸ்தான், பங்களாதேஷ் அடிக்கடி ஜனநாயக ஆட்சி, மக்கள் ஆட்சி வரும், கொஞ்ச நாள்ல தூக்கி எறிஞ்சிட்டு ராணுவ ஆட்சி வந்துடும். இந்த கூ பண்ணிடுவாங்க, பண்ணிட்டு ராணுவ ஆட்சி கொண்டு வந்துடுவாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வந்து ஆங் சான் சூ கி அப்படிங்கிறவங்க வந்து ஜனநாயகப்படி தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க, ஆட்சி அமைச்சாங்க. வித்தின் கொஞ்ச நாள்லயே அவங்களுக்கு எகென்ஸ்டா ராணுவ புரட்சி அப்படின்னு சொல்லிட்டு, இந்த ராணுவ புரட்சி வந்து ஆட்சிக்கு பேரு ஜுன்தா அப்படின்னு பேர், ஜேயுஎன்டிஏ. இந்த ஜுன்தா வந்து யாரோட இது அப்படின்னாக்க china தூண்டுதல், அவங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவா இருக்காங்க. ஜுன்தா வந்து பயங்கர சப்போர்ட் china, கம்யூனிஸ்ட் பார்ட்டி அது, அதை சேர்ந்தவங்க அந்த ராணுவத்துல இருக்கிறவங்க எல்லாரும். ஸோ அந்த ஆங் சான் சூ வந்து ரொம்ப நாளா வந்து ஹவுஸ் அரெஸ்ட்ல வச்சிருந்தது. அதுக்கப்புறம் அவங்க வந்து அவங்க நோபல் பீஸ் பிரைஸ் கூட வாங்கியிருக்காங்க. இந்த இடத்துல வந்து நீங்க முகமது யூனுஸோட கம்பேர் பண்ணாதீங்க, இது வேற விதமான இது உண்மையாவே அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க நிறைய விஷயங்கள். அவங்க ஏன்னா டெமோக்ராட்டிக் இது என்ன பண்ணுவாங்கன்னா, நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், ஒரு சில சமயம் வந்து டெமோக்ரஸியை நாங்க காப்பாத்துறோம் அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்கா நடுவுல பூந்து நோபல் பிரைஸ் உங்களுக்கு கொடுங்கன்றாங்க. அந்த மாதிரி கொடுத்ததுதான் அது. இந்த ராணுவ ஆட்சி வந்த உடனே என்ன ஆயிடுச்சுன்னா, வழக்கம் போல அராஜகம் தான். இது வந்து உடனே வந்து மக்கள் எல்லாருமே கொதிச்சு எழுந்து இனிமே நாங்க ராணுவ ஆட்சியை விட மாட்டோம், போக மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய போராட்டங்கள்லாம் நடந்தது. இந்த போராட்டங்கள் நடக்கும்போது என்ன ஆச்சு அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னாக்க, ஒவ்வொரு அதாவது அங்க வந்து ஒரு குறிப்பா ஒரு நாலு அஞ்சு பார்ட்டி இருக்கு. இந்த ஜுன்தாவை வந்து தத்மத்வா அப்படின்னு கூட சொல்லுவாங்க, அவங்களுடைய பர்மீஸ் லாங்குவேஜ்ல அது மாதிரி சொல்லுவாங்க. இந்த ஜுன்தா ஆட்சி வந்தபோது பெரிய பிரச்சனையா இருந்தது வந்து ரோஹிங்கியா முஸ்லிம்ஸ். அதுல வந்து கிட்டத்தட்ட அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா ஒரு ஏழரை லட்சம் எட்டு லட்சம் மக்களை ரோஹிங்கியா முஸ்லிம்ஸ் வந்து பலாயிரக்கணக்கான பேர் கொல்லப்பட்டிருக்காங்க. பல பேர் வந்து நாட்டை விட்டு வெளியில துரத்திட்டாங்க. இவங்களுக்கும் இந்த புத்திஸ்டுக்கும் ஓயாத சண்டை இந்த ரோஹிங்கியாஸ். இதுக்கு என்ன பண்ணினாங்கன்னா காம்பியான்னு ஒரு ஆப்பிரிக்கால இருக்கிற முஸ்லீம் நாடு இருக்கு. அவங்க எல்லா முஸ்லீம் நாடையும் கூட்டி இது பண்ணி யூஎன்ல வந்து ஜெனோசைடு நடக்குது முஸ்லீம்ஸ்க்கு, அதுக்காக எல்லாம் கேசஸ் எல்லாம் போட்டாங்க. இன்டர்நேஷனல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ்க்கு வந்தது. இதெல்லாம் வந்துமே அவங்க ஒன்றும் கண்டுக்கல, ஆனா போங்க அப்படிங்கிற மாதிரி விட்டுட்டாங்க. யாரோ ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் அனுப்பிட்டு இது பண்ணிட்டாங்க. அதை அப்படியே கடப்புல போட்ட மாதிரி ஆயிடுச்சு. ஒன்றும் பெரிய சாங்ஷன் ஆங்ஷன்லாம் ஒன்றும் வரல. எதனால வரல அப்படின்னா அமெரிக்கா, யூரோப்பு, China, ஈவன் இந்தியாவுக்கு கூட பர்மால சில விதமான இன்ட்ரெஸ்ட் இருக்கு. அதனாலதான் அந்த கேம்பியா கொண்டு வந்த இதெல்லாம் பெருசா ஒன்றும் எடுத்துக்காம விட்டுட்டாங்க. இப்போ என்ன இருக்கு அப்படின்னா இங்க வந்து ஏன் இது டிஸ்இன்டகிரேட் ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க பாத்தீங்கன்னாக்க தெரியும், சிரியாவை அடிச்சு ஒழிச்சாங்க, இந்தியாவை அதே மாதிரி பிளவுபடுத்துறாங்க நாற்பத்தி ஏழுலயே. அதுக்கப்புறம் இப்ப பங்களாதேஷ் பத்தி எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. இதே மாதிரி லெபனான்லயும் பிரச்சனை, ஆப்பிரிக்கன் கண்ட்ரீஸ்ல சிலதுல பயங்கர பிரச்சனை இருக்கு, ஆப்கானிஸ்தான்ல பிரச்சனை பண்ணாங்க. அதுக்கப்புறம் இப்ப வந்து myanmar ல அண்டர் கரண்ட் ஓடிக்கிட்டு இருக்கு, என்னைக்கு பிரிய போகுதுங்கிறது தெரியாது அப்படிங்கிறது தான். இது யாரு பண்ணாங்க அப்படின்னா வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் ஆஸ் யூஷுவல். அதுலயும் குறிப்பா யூஎஸ், யூரோப்பா, அங்க இருக்கிற உளவு ஸ்தாபனங்களான சிஐஏ மற்றவங்க வந்து இது China இன்னொரு பக்கம் அவங்களுக்கு இது. ஏன் அப்படின்னா அந்த ஜாகிரபிக்கல் லொகேஷன் ஆஃப் myanmar வந்து ரொம்ப குரூஷியல். அதாவது ட்ரை ஜங்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்தியா, பங்களாதேஷ் அண்ட் China அந்த இடத்துல அங்க வந்து ஒரு இடம் இருக்கு. அது எந்த இடங்கிறத சொல்றப்ப மிக மிக முக்கியமான இடம் அது. வாலாங் அப்படிங்கிற இடம் அது, டபிள்யூஏஎல்ஓஎன்ஜி. அதை நீங்க மேப்ல பார்க்கலாம். இது வந்து ட்ரை ஜங்ஷன். அந்த இடத்த கேப்சர் China கேப்சர் பண்ணிட்டுனா அது இந்தியா பார்டர், திருப்பியும் பிரச்சனை தான். அதாவது இந்த வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன கண்ட்ரி, நான் சொன்னேன் இல்லையா, சிரியா இந்த மாதிரி பாகிஸ்தானோ ஏதோ எந்தெந்த கண்ட்ரியா இருந்தாலும் அங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இப்ப myanmar லயும் யமன் ஃபார் எக்ஸாம்பிள், அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா குட்டி குட்டியா நிறைய பார்ட்டிஸை என்கரேஜ் பண்ணி ஆரம்பிப்பாங்க. அப்பதான் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு அஜெண்டா இருக்கும். அது அதனால வந்து பிளவுபடுறத ஈஸியா செய்யலாம் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜியா வச்சுப்பாங்க. அந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜி தான் இங்க வந்து ஒரு சின்ன கண்ட்ரி தான் இந்த myanmar. அங்க வந்து ஆறுல இருந்து எட்டு பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் இருக்கு. இந்தியா உடனே சார் இங்க இருநூறு முந்நூறு பார்ட்டி இருக்குன்னு சொல்லாதீங்க. அந்த கண்ட்ரியை பொறுத்த வரைக்கும் அது மாதிரி இந்த பார்ட்டியில இருக்கிறவங்க எல்லாருமா சேர்ந்து என்ன பண்ணாங்கன்னா என்யூஜி அப்படின்னு ஒரு அமைப்பை அமைச்சாங்க. அந்த என்யூஜி என்ன அப்படின்னா நேஷனல் யூனிட்டி கவர்மெண்ட் அப்படிங்கிறது அதனுடைய பேரு. இவங்க வந்து எல்லாருக்கும் காமன் அஜெண்டா வந்து சைனாவுக்கு ஆதரவா இருக்கக்கூடிய இந்த ஜுன்தா தத்மத்வா அந்த மிலிட்டரி ஆட்சியை வெளியில தள்ளணும், அவங்கள கம்ப்ளீட்டா வெளியில எடுத்துடணும் அப்படிங்கிறது தான் அவங்களோட மெயின் குறிக்கோள். இதுக்காக அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா ரெண்டு மூணு ஒவ்வொரு பார்ட்டியும் ஒரு ஒரு ஏரியால இருப்பாங்க.
கொஞ்சம் கண்ட்ரோல்ல வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து தனித்தனியா ஒரு ஆர்மி ஆரம்பிச்சுட்டாங்க. என்னென்ன ஆர்மி அப்படிங்கறத பாத்தீங்கன்னாக்கா, ஒண்ணு வந்து அரக்கன் ஆர்மி, இன்னொன்னு வந்து டெமோக்ராட்டிக் அலையன்ஸ் ஆர்மி, மூணாவது வந்து டாங் நேஷனல் லிபரேஷன் ஆர்மி. இந்த மாதிரி இன்னும் சிலதெல்லாம் இருக்கு. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு எந்த ஏரியால தங்களுடைய பவர் அதிகமா இருக்கோ அந்த இடத்தெல்லாம் ஆக்கிரமிச்சிட்டாங்க. அங்க இருக்கிற ராணுவ வீரர்கள்லாம் அடிக்கிறது, உதைக்கிறது, கொல்றது பண்ணி அந்தந்த ஏரியாவை அவங்க அவங்களுக்கு யார் யாரெல்லாம் எந்தெந்த இடத்துல ரொம்ப இன்ஃபுளுயன்ஸா இருக்காங்களோ அந்தந்த இடத்த அவங்க அவங்க ஆக்கிரமிச்சு இப்ப எந்த நிலைமையில வந்திருக்கு அப்படின்னா, கிட்டத்தட்ட myanmar ல இருக்கிற எழுபது சதவிகித இடங்கள் வந்து இந்த மாதிரி லிபரேஷன் ஆர்மி, அதாவது இந்த என்யூஜி இருக்குல்ல, நேஷனல் யூனிட்டி கவர்மெண்ட், அவங்க கூட அவங்க அமைச்சிருக்கிற ஒரு ஆர்மி மூலமா, இந்த இண்டிபெண்டன்ட் ஆர்மிஸ் மூலமா அவங்க ஆக்கிரமிப்புக்கு வந்தாச்சு. இப்ப அவங்க தான் அந்த கண்ட்ரோல்ல இருக்காங்க. ஆர்மிக்கு அந்த இடத்துல ஒரு செல்வ செல்வாக்கும் இல்லாம ஆயிடுச்சு அது. ஓகே, இதை தவிர இவங்க எல்லாருமே கூட்டா என்ன பண்ணிருக்காங்க, ஒரு அமைப்பு, ஒரு இந்த நாலஞ்சு ஆர்மி, இப்ப அரக்கன், நேஷனல் டெமோக்ராட்டிக் ஆர்மி இந்த மாதிரி சொல்லலாம் இல்லையா, அதுக்கு மேல ஒரு அபெக்ஸ் ஆர்மி மாதிரி ஒண்ணு இருக்காங்க. அது வந்து பீப்புள்ஸ் டிஃபென்ஸ் ஃபோர்ஸ் அப்படின்னு ஒண்ணு அமைச்சு வச்சிருக்காங்க. இவங்களுக்கு வந்து சரி, இவங்க போராடுறதுக்கு எப்படிங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாருங்க, வேடிக்கையா பாருங்க. ரஷ்யா, china ஒரு பக்கம் myanmar ல இன்ட்ரெஸ்டட், அந்த இடத்த எப்படியாவது தன்னுடைய கண்ட்ரோல கொண்டு வரணும். யூஎஸ் ஒரு பக்கம் இன்ட்ரெஸ்டட், அதுக்கப்புறமா வந்து இந்தியாவுக்கு சில இன்ட்ரெஸ்ட் இருக்கு. அவங்களுக்கு வந்து நாடு பிடிக்கணுங்கிறது கண்ட்ரோல்ல கொண்டு வரணும் கிடையாது, தனக்கு பாதுகாப்புக்காக இருக்கிற இன்ட்ரெஸ்ட். இதுல வந்து யுக்ரைன் வந்து இதை அனுப்பியிருக்காங்க, ட்ரோன்ஸ் அனுப்பியிருக்காங்க. அதாவது டிஃபென்சிவ் ட்ரோன்ஸ்னு சொல்லக்கூடிய பல ஆயிரக்கணக்கான இதை வந்து இந்த ட்ரோன்ஸ் அனுப்பியிருக்காங்க அவங்க. அது யுக்ரைன்ல இருந்து வந்திருக்கு இங்க. ஓகே, இதை தவிர வந்து china ஆயுதங்கள் சப்ளை பண்ணியிருக்கு, யூரோப்ல இருந்து ஆயுதங்கள் சப்ளை ஆயிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு மூன்றரை பில்லியன் டாலர் ஒர்த் ஆஃப் ஆயுதங்களை வந்து அமெரிக்காவும் கொடுத்துருக்கு. முக்கியமான விஷயமா எதை நம்ம பார்க்கலாம் அப்படின்னாக்கா, சுவிட்சர்லாந்து. சுவிட்சர்லாந்து வந்து ஜென்ரலா வந்து எந்த வார் இது எதுக்குமே யாருக்குமே சைடு எடுக்காது. அவங்க ரொம்ப நாள் வரைக்கும் யூஎன்ல வந்து யூஎன்ஓல மெம்பரே ஆகல அவங்க. நாங்க யார் கட்சியும் கிடையாதுப்பா, நாங்க வந்து எப்பவுமே அதாவது அமைதி விரும்பிகள், அதனால எங்களை எந்த கூட்டத்தோடையும் நாங்க சேர மாட்டோம் அப்படின்னு அவங்க வந்து நேரடியாகவும் இந்த myanmar ல இருக்கிற அப்போசிஷன் பார்ட்டிஸ்ல பல பேருக்கு கேடர்னு சொல்லுவாங்களா, அவங்களுக்கு வந்து நேரடியான ராணுவ பயிற்சி கொடுத்துருக்காங்க. இப்ப சமீபத்துல என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஆன்லைன்ல வந்து சில ஸ்ட்ராட்டஜிஸ், பயிற்சிகள் அதெல்லாம் சொல்லி தராங்க அப்படின்னு. சுவிட்சர்லாந்து மிகுந்த வியப்பாக இருக்கக்கூடிய இது செய்தி இது நம்ம எல்லாருக்குமே. நார்மலா அவங்க எந்த கட்சி கூடயும் சேர மாட்டாங்க, எந்த நாட்டினுடையும் சேர மாட்டாங்க. இந்த மாதிரி மிலிட்டரி விவகாரம்னா அவங்க ஒதுக்கிடுவாங்க. அவங்க வந்து இந்த மாதிரி கொடுத்துருக்காங்கிறது வந்து ஒரு வியப்பான செய்தியா இருக்கு நமக்கு. அவங்க எப்படி பண்றாங்கன்னா, அவங்க கிட்ட வந்து டிசிஏஎஃப் அப்படின்னு ஒரு அமைப்பு இருக்கு. இதை வந்து அவங்களுடைய லாங்குவேஜ்ல, ஆனா இது இங்கிலீஷ்ல எப்படி டிரான்ஸ்லேட் பண்ணிருக்காங்கன்னா, Geneva centre for security sector governance அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த அமைப்பு தான் இந்த ஆன்லைன் ட்ரைனிங், ஆன்லைன்ல அவங்களுக்கு மிக மிக ஸ்ட்ராட்டஜிக் லெசன்ஸ் இதெல்லாம் வந்து myanmar ல இருக்கிற அப்போசிஷன் பார்ட்டிஸ்னுடைய கேடருக்கு எல்லாம் சொல்லி தராங்க. இதை தவிர என்ன பாக்குறோம் அப்படின்னாக்கா, இந்த பிரானா யுக்ரைன் டிஃபென்ஸ் கம்பெனி அவங்க தான் வந்து இந்த myanmar க்கு இதெல்லாம் சப்ளை பண்ணியிருக்காங்க. அது அதாவது ட்ரோன்ஸ் அவங்க சப்ளை பண்ணியிருக்காங்க. அது டிஃபென்சிவ் ட்ரோன்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ வந்து நம்ம முக்கியமா என்ன பார்க்குறோம் அப்படின்னாக்க, இந்த வாலாங் சொன்னல, அது வந்து ரொம்ப முக்கியமான இடமாக படுகிறது. இப்போ வந்து அப்போசிஷன் பார்ட்டிஸ் எல்லாருமே யூரோப் கிட்ட போய் ஒரு மாதிரி எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க, இந்த junta military ஆட்சியை நீக்கிட்டு ஒரு நல்ல ஜனநாயக ஆட்சியை கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி அவங்க கிட்ட ஹெல்ப் கேட்டிருக்காங்க. யூரோப் கிட்டையும் அமெரிக்கா கிட்டையும் போனா சைனாக்கு ஆபத்து. அதனால உடனே china வந்து களத்துல குதிச்சு அமைதிக்கான பேச்சுவார்த்தையை நாங்க நடத்துறோம், மிலிட்டரி ஒரு சைடு உட்காரட்டும், இங்க மற்ற அப்போசிஷன் பார்ட்டி எல்லாம் உட்காருங்க, நாங்க வந்து மீடியேட் பண்ணி எல்லாம் செஞ்சு தரோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை வந்து கடுமையா எதிர்த்தார் முன்னாள் மாணவ தலைவராய் இன்று வந்து ஒரு மிகப்பெரிய சோசியல் ரிஃபார்மிஸ்ட் அண்ட் ஆக்டிவிஸ்ட்னு சொல்லக்கூடியவர். அவர் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, அவருடைய பேர் வந்து கோ myanmar ஐ அப்படிங்கிறவர். இவர் வந்து தயவு செஞ்சு சைனாவை மட்டும் இன்வால்வ் பண்ணாதீங்க அப்படின்னு, கபலீகரம் பண்ணிடுவாங்க, அதனால I am dead against China's mediation அப்படின்னு சொல்லியிருக்காரு. அமைதி பேச்சுவார்த்தைக்கு நான் ஒத்துக்கவே மாட்டேன், தயவு செஞ்சு யாரும் ஒத்துக்காதீங்க, அவங்க கூப்பிடாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு சொல்லிட்டாரு. இதுக்கு நடுவுல வந்து நமக்கு ஏன் வந்து இந்தியாவுக்கு இது வந்து ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தலா, இது மாதிரி உடஞ்சு இடைஞ்சு போனா மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலாகவும் இதுவாகவும் இருக்கும் அப்படின்னா அந்த காலாங் தான், அந்த இடம் தான். அதுல என்ன பிரச்சனை அப்படின்னாக்க, நமக்கு வந்து அது ட்ரை ஜங்ஷன்ல இருக்கு. இந்திய பாதுகாப்புக்கு china கிட்ட இருந்து பயங்கர த்ரெட் வரும், அது நம்ம பார்த்துட்டோம். அடுத்ததா சைனாவுக்கு என்ன பிரச்சனை, ஏன் வந்து இது முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, அவங்க ஏற்கனவே கியாவ் கியாக்பியூ அப்படிங்கிற இடத்துல வந்து அந்த போர்ட்டை அவங்க எடுத்திருக்காங்க. அதுக்கு பக்கத்திலேயே நம்ம வந்து சிட்வே அப்படிங்கிற போர்ட் எடுத்தோம். எதனால அப்படின்னா அந்த போர்ட் அவங்களுக்கு சைனாவுக்கு நீங்க பாத்தீங்கன்னா myanmar க்கு மேல china இருக்கு, அங்கேருந்து ரோடு வழியா அந்த கியாக்பியூ போர்ட்டுக்கு வந்துட்டாங்கன்னா Bay of Bengal, Andaman Sea, Malacca Strait வழியா வந்து அவங்களுக்கு மற்ற நாடுகளுக்கான வியாபாரங்கள் கடல் வழி தடங்கள்ல எந்த தங்கு தடையும் இல்லாம எந்த விதமான பிரச்சனையும் இல்லாம அவங்க ஆளுமை செய்ய முடியும் அப்படிங்கிறது அவங்களுடைய எண்ணம். எல்லாமே ட்ரேடு, ட்ரேடை பொறுத்து தான் இது. அந்த மாதிரி அவங்க வந்து ஒரு நோக்கத்துல இருக்காங்க. இதை தவிர அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, பக்கத்திலேயே வந்து அங்கே, அதாவது இந்த கியாக்பூல இருந்து குன்மிங் அப்படிங்கிற இடம் சைனால இருக்கு, அது வரைக்கும் நீங்க பார்க்கலாம், அந்த மேப்ல பாத்தீங்கன்னா தெரியும். ஒரு ஸ்ட்ரெயிட் ரோடு மாதிரி போகும், அது கொஞ்சம் வளைஞ்ச வளைஞ்சு போகும் அந்த மாதிரி. அது வந்து உங்களுக்கு ரொம்ப முக்கியமானது. இதை தவிர இவங்க என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, இந்த china வந்து இன்னொரு போர்ட்டையும் இப்ப டெவலப் பண்றாங்க. அது வந்து திலாவா அப்படின்னு, அது வந்து இந்த ரங்கூன் இருக்குன்னு முன்ன காலத்துல சொல்லுவாங்க, யான்காங், ரங்கூன், அதெல்லாம் ரொம்ப ஃபேமஸ் இடம். அந்த இடத்துல இந்த திலாவா இருக்கு. ஓகே, அந்த போர்ட்டையும் china எடுத்து இது பண்ணிட்டு இருக்காங்க. இதை தவிர வந்து கொக்கோ ஐலண்ட்ஸ்னு இருக்கு, அதுலயும் இருக்காங்க. இதுக்கு நடுவுல அமெரிக்கா வந்து பங்களாதேஷுக்கு சொந்தமான ஒரு தீவுல வந்து ஏர்பேஸ், நேவல் பேஸ் அமைக்கிறதுக்கு ரொம்ப தீவிரமா எல்லா முன்னேற்பாடையும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரிலாம் இருக்கும்போது எந்தெந்த மாதிரி எல்லாம் இது போயிட்டு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, பீப்புள்ஸ் டிஃபென்ஸ் ஃபோர்ஸ் அப்படின்னு சொன்னாங்க இல்லையா, அதாவது அது அப்புறம் அந்த நேஷனல் யூனிட்டி கவர்னன்ஸ், இவங்க இதுக்கு வந்து ஒரு ஃபாரின் மினிஸ்டர் ஒருத்தர் இருக்காங்க. அந்த ஃபாரின் மினிஸ்டர் பெயர் வந்து ஜின்மார் ஆங் அவங்க வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா ஜெர்மனி, பிரான்ஸ் இங்கெல்லாம் அப்படியே ஒரு மறைமுகமா விசிட்லாம் பண்ணியிருக்காங்க, எந்தெந்த மாதிரிலாம் myanmarல வந்து ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதெல்லாம் தான் பேக்ரவுண்டு. இவங்க எல்லாருமே வந்து ஜெயிச்சு வந்து இந்த நேஷனல் யூனிட்டி கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணி ஆட்சிக்கு வந்துட்டது. மிலிட்ரி அரசு கண்டிப்பாக போக போகுது. ஏன்னா ரொம்ப எழுபது பர்சன்ட் லேண்டா மிலிட்ரி கையிலேருந்து வாங்கிட்டாங்க, இவங்க எடுத்துட்டாங்க, கண்ட்ரோலுக்கு வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் தான், அதனால ஒன்றும் அது ரொம்ப நாள் இருக்க போகிறது கிடையாது. இன்ஃபேக்ட் சில தகவல்கள்லாம் எப்படி வருதுன்னா, மிலிட்ரியில இருக்கிற சில சோல்ஜர்ஸ், அதாவது கடைநிலையில் இருக்கிற சோல்ஜர்ஸ்லாம் வந்து என்னை உயிரோட விட்டுருங்க, நான் உங்க கூட சேர்ந்துடுறேன், மிலிட்ரி சைடு இல்லை அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் இங்க சரணடைகிறாங்க. அதுவும் வேற, அந்த நியூஸ்லாம் வேற வந்துட்டு. இவங்க எல்லாம் ஆட்சிக்கு வந்தாலும் எப்படி ஏன் இது உடையும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அங்கதான் வந்து பிரச்சனை. அதாவது ஒவ்வொரு ஏரியாலையும் தாங்களுடைய இன்ஃபுளுயன்ஸ்னு சொல்லக்கூடிய செல்வாக்கு இருக்கக்கூடிய தலைவர்களை வந்து அமெரிக்கா நல்லா தூண்டி விடுது. நீங்க வந்து எத்தனிக் குரூப்னு சொல்லுவாங்க. அதாவது myanmarல வந்து எழுபது பர்சன்ட் புத்திஸ்ட், பாக்கி வந்து உங்களுக்கு வந்து கிறிஸ்டியன்ஸ் இருக்காங்க, ஹிந்துஸ் இருக்காங்க, முஸ்லிம்ஸ் இருக்காங்க, பர்மா முஸ்லிம்ஸும் இருக்காங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் இந்த எழுபது எழுபத்தஞ்சு பர்சன்ட் புத்திஸ்ட் இருக்காங்க இல்லையா, பாருங்க, அதை இன்னொரு அதே கம்பேரிசன் வருது பாருங்க. இங்கேயும் நம்ம நாட்டிலையும் மெஜாரிட்டி, ஆனா பல மத தலைவர்கள், பல ஜாதி தலைவர்கள் எல்லாரையும் பிரிச்சு divide and rule policy. Divide and rule மட்டும் இல்ல, divide and destroy policy, D D divide and destroy policy கொண்டு வரோம். அங்கேயும் அதே தான் இருக்கு. இந்த எத்தனிக் குரூப்ஸ்னு சொல்றாங்க அவங்கள. அந்த எத்தனிக் குரூப்ஸ்ல வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒத்தே போகல. அண்டர் கரண்ட்னு சொல்றாங்களா, அண்டர் நீத் அண்டர் கரண்ட்னு சொல்றதுல வெறுப்பு நிறைய கிளப்பி விட்டுருக்காங்க. அது வந்து இப்போதைக்கு மிலிட்டரி ஆட்சி போகணும்னு அவங்க இருந்தாலும், எப்படி பங்களாதேஷ்ல மிலிட்டரி ஆட்சி போய் இந்த sheikhasina வந்தாங்களோ, ஆனா அபரிமிதமான மெஜாரிட்டி இருந்தும் தோற்கடிக்கப்பட்டாங்களோ, அதே மாதிரி இந்தியால அதே மாதிரி தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பிரிவினைவாதம் தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. இது அதே யுக்தி தான் இப்ப myanmarலயும் கையில எடுக்கப்பட்டிருக்கு. இந்த எத்தனிக் குரூப்ஸ்னு சொல்றாங்க. அது என்னன்னா அப்படின்னா, நம்ம ஊர்லயுமே பாருங்களேன், வந்து ட்ரைபல்ஸ்னுவாங்க, இதுன்னுவாங்க, அதுன்னுவாங்க, எதையோ பண்ணி மணிப்பூர்ல அப்படிதான் நடந்துச்சு. அதனாலதான் வந்து இந்தியா வந்து ஒரு ஸ்ட்ரிக்டா அந்த எஃப்எம்ஆர்ல எடுத்தது. இது மாதிரி நிறைய அந்த மாதிரி இருந்தும் கூட கச்சின் ஆர்மின்னு ஒண்ணு இருக்கு. அந்த ஆர்மியில இருக்கிற ஒரு சிலர் வந்து அந்த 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 என்டையர் குரூப்பே வந்து என்ன அப்படின்னா இந்தியாவுக்கு ஆதரவா இருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்தியா வந்து நாடு பிடிக்கிற நாடு கிடையாது, தாங்களும் வளரணும் மத்தவங்களும் வளரணும் அப்படிங்கிற ஒரு கொள்கை இருக்கிறதுன்னு அவங்க நிறைய சீக்ரெட் இன்ஃபர்மேஷன், அதாவது மிலிட்டரி சார்ந்த விஷயங்கள், மற்ற அரசியல் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே இந்தியாவுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதை கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. அந்த மாதிரி நம்ம பார்க்கிறோம் இந்தியாவினுடைய நிலைமை வந்து எப்படி என்னங்கிறது. அவங்க அது மாதிரி இருக்காங்க. நம்மளும் வந்து நம்மளுடைய கொள்கையே வேற, china மாதிரியோ இல்ல அமெரிக்கா மாதிரியோ கிடையாது. ஸோ இந்த மாதிரி என்ன பண்ணிருக்காங்கன்னா, இந்த எத்தனிக் குரூப்ஸை கிளப்பி விட்டு, நீ முதல்ல ஆட்சி ஆம, நாங்க உங்களுக்கு எல்லா ஹெல்ப்பும் பண்றோம், மிலிட்டரி விரட்டிட்டு உங்க ஆட்சியை கொண்டு வந்துடுறோம், அதாவது நேஷனல் யூனிட்டி கவர்னன்ஸை கொண்டு வந்துடுறோம், அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமா இது பண்ண. அதனாலதான் வந்து நிறைய ஜியோ பாலிட்டிக்ஸை வந்து நல்லா கூர்ந்து கவனிக்கிற வல்லுநர்கள் எல்லாமே இந்த இது வந்து நாலா இது கண்டிப்பா உடஞ்சிரும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. உடஞ்சிடுச்சுன்னா என்ன ஆகும்? ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு இது. இப்ப அந்த இந்த குரூப்லயே என்ன சொல்றாங்கன்னா, சில பேர் சைனாவை ஆதரிக்கிறாங்க, சில பேர் வந்து சில குரூப் வந்து அமெரிக்காவை ஆதரிக்கிறாங்க. சைனாவையும் அமெரிக்காவையும் ஆதரிச்சாங்க அப்படின்னா கண்டிப்பா அங்க ஊழல் இருக்கும். போனாங்கன்னா ஏதாவது போட்டு இல்ல அவங்களுடைய கம்யூனிஸ்ட் கொள்கை இருக்கும் சைனாவை சார்ந்து, இல்ல ஓக் கம்யூனிசம் யூஎஸ்னுடைய கொள்கையை சார்ந்து இருக்கும். மற்ற பேர் வந்து சில பேர் ரொம்ப சொற்பம் வந்து பிரான்ஸோ இல்ல ஜெர்மனியோ அந்த மாதிரி ஆதரிக்கிறாங்க. ஆனா நிறைய பேர் வந்து myanmar ல வந்து ஏன்னா கல்ச்சரலி ஒன்றி இருந்தவங்க தான், புத்திஸ்ட் கல்ச்சரும் இந்தியாவும் சேர்ந்து தான் இருந்தது. அதுல நிறைய பேர் வந்து இந்தியாவை ஆதரிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. இனிமே என்ன வரப்போகுது, எப்படி நடக்க போகுது, என்ன அப்படிங்கிறத வந்து நம்ம இனிமேதான் பார்க்கணும். ஸோ இப்போ வந்து என்ன எந்த இடத்துல வந்து நான் முடிக்க நினைக்கிறேன் அப்படின்னாக்க, ஒரு பக்கம் பங்களாதேஷ் அது குப்பையில போன மாதிரி தான் ஆச்சு. அது ரொம்ப மோசமான நிலைமைக்கு போயிடும். அது இனிமே வந்து sheikhasina இனிமேலாம் பொலிட்டிக்கல் இதுக்கு வர முடியாது. இதுல பாருங்க, அவங்க வந்து ஒரு இதுல சொல்லியிருக்காங்க, sheikhasina பார்ட்டியோட அவாமி லீக் வந்து முஸ்லீம் ஆதரவை தேடிட்டு இருக்காங்க. நாங்க செக்யூலர் கிடையாது, எங்களுக்கு ஓட்டு போடுங்க, ஓட்டுக்காக கொள்கை அவ்வளவுதான். அது மாதிரி பங்களாதேஷ் வந்து பத்தி எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. அது இந்தியாவுக்கு ஒரு பெரிய ஆபத்துல தான் வரப்போகுது. ஆனா அதை சமாளிப்பாங்கன்றதை ஏற்கனவே சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இப்ப myanmar ல வந்து நாலு துண்டு துண்டா உடஞ்சதுன்னா அந்த நாடு அப்ப வந்து இந்தியாவுக்கு பெரிய தலைவலி தான். அந்த மாதிரி தலைவலி அதையும் சமாளிப்பாங்க. ஏன்னா நம்ம நாட்டை சுத்தி இந்த மாதிரி சுற்றிலும் முழுவதும் பிரச்சனை இருக்கிற நாடுகள் தான். இப்போதைக்கு இந்தியாவுக்கு ஆதரவு அளிக்கக்கூடிய ரெண்டே ரெண்டு நாடு தான் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா மூணு நாடு இருக்குன்னு சொல்லலாம். ஒண்ணு வந்து பூட்டான், கீழே வந்து ஸ்ரீலங்கா, அதுக்கும் கீழே மொரிஷியஸ். இது பட் கொஞ்சம் கொஞ்சமா வந்து இப்ப maldives லயுமே அவங்க உணர்றாங்க அப்படின்னு தெரிய வருது. பாப்போம் எப்படி வரும். நேபாளில் வந்து சைனாவை கொஞ்சம் எதிர்த்துட்டு இருக்காங்க. எனக்கு நீ ஒன்றும் கடன் கொடுக்க வேண்டாம், ஒன்றும் கொடுக்க வேண்டாம், நாங்களே எங்களுடைய இதுலயே பார்த்துப்போன்னு அந்த மாதிரிலாம் வருது. பார்ப்போம், நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றும் மேல தகவல்கள் வர வர உங்களோட ஷேர் பண்றாங்க. உங்க கருத்துக்களை பதிவிடுவோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம் T M viewers, உங்களுக்கு நம்ம T M content பிடிச்சிருந்தா இங்க ஷோ ஆகிற சூப்பர் thanks button click செய்து உங்கள் விருப்பப்படி ஹானர் பண்ணலாம். நன்றி.